அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, துன்பத்தில் துணை நிற்பவள் அன்னை மரியாள். நமக்குள் பல சூழ்நிலைகளில் எழுகிற கேள்வி, என் வாழ்வில் ஏன் இத்தனை துன்பங்கள்? நம்மில் பலரும் இந்த கேள்வியை அடிக்கடி கேட்கின்றோம். எனக்கு ஏன் இத்தனை துன்பங்கள்? இன்னும் ஒருபடி மேலே சென்று நாம் கேட்கிற கேள்வி, நான் என்ன பாவம் செய்தேன்? நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லையே, நான் யாருக்கு எதிராகவும் செயல்படவில்லையே, நான் யாருடைய வாழ்க்கைக்கு எதிராகவும் ஒருபோதும் வாழ்ந்ததில்லையே, இருந்தாலும் என் வாழ்க்கையிலே நான் நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறேன். என்ன காரணம்? எதற்காக எனக்கு மட்டும் இந்த துன்பங்கள்? இன்னும் ஒரு சிலர், பாவம் செய்பவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்களே, தவறு செய்பவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்களே, கொலை குற்றம் செய்பவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்களே, லஞ்சம் பெறுபவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்களே, ஏமாற்றி பிழைப்பவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்களே, பொய் புரளி சொல்லுபவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்களே, நான் கடவுளுடைய பிள்ளையாக வாழ்வது குற்றமா? அதனால்தான் எனக்கு கடவுள் இவ்வளவு துன்பத்தை தருகிறாரா என்கிற கேள்வி எல்லாம் நமக்குள் எழுகின்றன. இப்படி பல்வேறு கேள்விகளோடு கனத்த இதயத்தோடு அன்னை மரியாளை நாம் நாடி தேடி வந்திருக்கலாம். அன்னை மரியாள் எனக்கு துணை நிற்பாளா என்கிற ஏக்கத்தோடு கூட நாம் இங்கே வந்திருக்கலாம். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இப்படி பல்வேறு கேள்விகளோடு சந்தேகங்களோடு ஏக்கத்தோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என சொன்னால் உங்களுக்கு இறைவன் அன்னை மரியாள் இன்றைக்கு ஒரு அற்புதமான பதிலை தருகின்றார். அன்பு மகனே, மகளே, கனத்த இதயத்தோடு கண்ணீர் கவலையோடு பெரும் ஏக்கத்தோடு என்னை நாடி வந்திருக்கிறாயா? உனக்கு உன் துன்ப நேரத்தில் நான் துணை இருக்கிறேன் என்பதுதான் அன்னை மரியாளுடைய பதில். உனக்கு ஏன் இந்த சந்தேகம்? எதற்காக இந்த ஐயம்? எதற்காக நீ என் மீது இப்படி ஐயப்படுகிறாய்? நான் உன்னோடு இல்லாவிட்டால் வேறு யார் இருப்பார்கள்? நான் உன் துன்ப நேரத்திலே துணையாக இல்லாவிட்டால் வேறு யார் உனக்கு துணையாக இருப்பார்கள்? நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், நீ என்னுடைய பிள்ளை, உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் என சொல்லி இன்றைக்கு பூலோகம் போற்றும் இந்த பூண்டி தாய் நம் எல்லோருக்கும் ஆறுதல் வார்த்தைகளை தருகின்றாள். எப்பேற்பட்ட துன்ப சூழலாக இருந்தாலும் உன் துன்பத்தில் நான் இருக்கிறேன்.
அது இந்த உலகத்தை விட மிஞ்சிய துன்பமாக கூட இருக்கட்டும், யாராலும் அந்த துன்பத்தை போக்க முடியாது என சொல்லி எல்லோரும் கூட சொல்லட்டும், உன் தாய் தந்தை கூட உன்னை கைவிட்டு விடட்டும், உன் குடும்பம் கூட உன்னை உதறி தள்ளட்டும், இந்த சமூகத்திலே நீ வெளியிலே தள்ளப்பட்டவனாக தள்ளப்பட்டவளாக கூட இருக்கலாம். ஆனால் பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவாக இருக்கிற நான் உனக்கு ஆறுதலாக இருக்கிறேன், உனக்கு துணையாக இருக்கிறேன், உனக்கு பக்கபலமாக இருக்கிறேன், உன்னோடு கூடவே நான் பயணிக்கிறேன். உன் துன்பம் இனி என் துன்பம், உன் வேதனை இனி என் வேதனை, உன் கஷ்டம் இனி என் கஷ்டம், உன் பாரம் இனி என் பாரம், உன் சுமை இனி என்று என் சுமை என சொல்லி இந்த பூண்டி மாதா நம் எல்லோருக்கும் ஆறுதலை உடனிருப்பை தருவதாக இந்த பதில் அமைகின்றது. அன்புக்கினியவர்களே, நமது துன்ப நேரத்தில் அவள் என்னுடன் இருக்கிறாள், நம் துன்ப நேரத்தில் அவள் என்னை வழி நடத்துகிறாள், நம் துன்ப நேரத்தில் அவள் எனக்கு துணை நிற்கிறாள் என்பதை எப்படி உணர்ந்து கொள்வது? அடுத்த கேள்வி நமக்குள் எழலாம். மாதா என்னோடு துணை இருக்கிறார் என சொல்லுகிற பொழுது அதை நான் எப்படி உணர்ந்து கொள்வது? மாதா எனக்கு உடன் இருக்கிறாள் என சொல்லுகிற பொழுது நான் அதை எப்படி உணர்ந்து கொள்வது? மாதா என் சுமைகளை தாங்கிக் கொள்ளுகிறாள் என சொல்லுகிற பொழுது அதை எப்படி உணர்ந்து கொள்வது என்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழலாம். அன்புக்கினியவர்களே, என் துன்ப நேரத்தில் நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வியும் நமக்கு எழலாம். துன்பங்கள் வியாகுலங்கள் அவளை அப்படி வருகின்ற பொழுது அன்னை மரியாள் அவற்றை எப்படி எதிர்கொண்டாள் என்கிற கேள்வியும் நமக்கு எழலாம். இந்த மறையுரை நேரத்திலே அன்னை மரியாளுடைய ஆறுதலை வார்த்தைகளோடு சேர்த்து இந்த மூன்று கேள்விகளுக்கான விடயங்களை பதிலை நாம் பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். ஒன்று, அன்னை மரியாள் என்னோடு இருக்கிறாள் என்பதை எப்படி உணர்ந்து கொள்வது? இரண்டாவது, என் துன்ப நேரத்தில் நான் என்ன செய்ய வேண்டும்? நான் ஜெபிக்க வேண்டுமா? நான் போராட வேண்டுமா? நான் எதிர்த்து போராடி நிற்க வேண்டுமா? நான் என்ன செய்ய வேண்டும்? மூன்றாவது, அன்னை மரியாளுக்கு துன்பம் வந்தபோது அவள் என்ன செய்தாள்? அன்னை மரியாள் வியாகுலங்களை அனுபவித்த போது அவள் என்ன செய்தாள் என்பதைத்தான் இந்த மூன்று கேள்விகளுக்கு பதிலை நாம் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். முதலாவதாக, துன்ப நேரங்களில் வியாகுல நேரத்தில் அன்னை மரியாள் என்ன செய்தாள்? அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே திருச்சபையினுடைய மரபுப்படி பாரம்பரியத்தின்படி 7 வியாகுலங்களை அவள் சந்தித்ததாக நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அன்னை மரியாள் வெறும் 7 வியாகுலங்களை மட்டும்தான் சந்தித்திருப்பாளா? அவள் ஓராயிரம் வியாகுலங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்திருப்பாள். ஓராயிரம் துன்பங்களை தன் வாழ்க்கையிலே அவள் சந்தித்திருப்பாள். ஓராயிரம் பிரச்சனைகளுக்கு அவள் எதிர்கொண்டு போராடி வெற்றியடைந்திருப்பாள். 7 என்பது இந்த ஓராயிரம் துன்பங்களை உள்ளடக்கிய ஒரு எண்ணாக மரபு நமக்கு தந்திருக்கின்றது. அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் வந்தபோது அவள் என்ன செய்தாள்? துன்பங்களை கண்டு அவள் துவண்டு போகவில்லை. இன்றைக்கு அதுதான் முதல் செய்தி. எனக்கும் நான் வணங்குகிற அன்னை மரியாளுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம் இதுதான். எனக்கும் அன்னை மரியாளுக்கும் இருக்கிற மிகப்பெரிய இடைவெளி இதுதான். துன்பங்கள் வருகின்ற போது நானும் நீங்களும் துவண்டு போகின்றோம். துன்பங்கள் வருகின்ற போது நானும் நீங்களும் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றோம். துன்பங்கள் வருகின்ற பொழுது நானும் நீங்களும் ஓடி ஒளிந்து கொள்ளுகின்றோம். துன்பங்கள் வருகின்ற போது நானும் நீங்களும் பயந்து முடங்கி போய் வாழ்க்கையை அப்படியே அழித்துக் கொள்ளுகின்றோம். ஆனால் அன்னை மரியாள் துன்பங்கள் வந்தால் துவண்டு போகாமல் நின்றாள். எதிர்நோக்கை விட்டுவிடாமல், நம்பிக்கையை இழந்து விடாமல் தொடர்ந்து தன் வாழ்க்கை பயணத்தை அவள் தொடர்ந்தாள். இன்றைக்கு நமக்கு அன்னை மரியாள் தருகிற முதல் பாடம் அதுதான். துன்ப நேரத்திலே அன்னை மரியாள் எந்த விதத்தில் நம்மோடு உடன் இருக்கிறார் என சொன்னால், தன் வாழ்க்கை பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். என் வாழ்க்கையிலே ஓராயிரம் துன்பங்கள் வந்தபோது நான் துவண்டு போய் முடங்கி போய் ஒரு அறைக்குள்ளே போய் ஒளிந்து கொள்ளவில்லை. ஏன்? என்னுடைய மகன் இறந்து போன போது கூட, அவர் இறந்து போய் எல்லாம் முடிந்து விட்டது என சொல்லி 12 சீடர்களும் ஓடி ஒளிந்து கொண்ட போது கூட நான் துவண்டு போகவில்லை. நம்பிக்கையோடு எனது பயணத்தை நான் தொடர்ந்து சென்றேன் என சொல்லி அன்னை மரியாள் நமக்கு ஒரு பாடமாக, மேல்வரி சட்டமாக, அவள் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்னை மரியாள் துன்ப நேரத்தில் என்ன செய்தாள்? பொறுமையுடனும் மன தைரியத்துடனும் ஆழ்ந்த இறை நம்பிக்கையுடனும் துன்பங்களை எதிர்கொண்டாள். இந்த மூன்று வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். துன்ப நேரத்திலே நானும் நீங்களும் என்ன செய்கின்றோம்? பதற்றம் அடைந்து விடுகின்றோம். நம் முன்னால் யாராவது ஒருவர் வந்து எதிர்த்து நின்றால் உடனடியாக பதபதைக்கின்றது, நமது கால்கள் நடுங்குகின்றது, இதயம் துடிக்கின்றது. ஆனால் அன்னை மரியாள் பொறுமையோடு தன் துன்பங்களை அவள் எதிர்கொண்டாள். மன தைரியத்தோடு தனக்கு வந்த துன்பங்களை அவள் எதிர்கொண்டாள். ஆழ்ந்த இறை நம்பிக்கையோடு துன்பங்களை அவள் எதிர்கொண்டாள்.
அன்புக்கினியவர்களே, அன்னை மரியாளிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அற்புதமான பாடம், துன்ப நேரத்திலே மன தைரியத்தோடு துன்பங்களை எதிர்கொள்ள கற்றுக்கொள்வோம். துன்ப நேரத்திலே ஆழ்ந்த இறை நம்பிக்கையோடு துன்பங்களை எதிர்கொள்ள நாம் கற்றுக்கொள்வோம். துன்ப நேரத்திலே பொறுமையுடன் அந்த துன்பத்தை அலசி ஆராய்வதற்கு நாம் கற்றுக்கொள்வோம். அதுதான் அன்னை மரியாள் நமக்கு சொல்லித் தருகிற அற்புதமான பாடமாக இருக்கின்றது. இந்த 7 வியாகுலங்கள். முதலாவதாக, குழந்தை இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்த போது சிமியோனுடைய முன் அறிவிப்பு வருகின்றது. உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்ற வார்த்தைகள் குழப்பத்தை, துயரத்தை, துன்பத்தை வருவித்திருந்தாலும் அன்னை மரியாள் மனம் தளரவில்லை. துன்ப நேரத்தில் மனம் தளராதே, துன்ப நேரத்தில் சோர்ந்து போகாதே என்கிற அற்புதமான ஒரு செய்தியை அன்னை மரியாள் இன்றைக்கு நமக்கு தருகின்றார். இரண்டாவதாக, ஏரோது அரசனிடமிருந்து தன் மகனை காப்பாற்ற திகில் நிறைந்த இடர் சூழ்ந்த ஒரு பயணத்தை அன்னை மரியாளும் யோசேப்பும் மேற்கொள்கின்றார்கள். வேறொரு நாட்டில் அகதியாக செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. வேறொரு நாட்டிற்கு அகதியாக போகிற சூழல் வந்தபோதும் கூட தன்னம்பிக்கை இழக்காமல், புலம்பி நிற்காமல், மனம் கலங்காமல் துன்பத்தை எதிர்கொண்டாள் அன்னை மரியாள். மூன்றாவதாக, எருசலேமில் குழந்தை இயேசுவை காணாது தவித்த போது, நான்காவது சிலுவை பாதையில் இயேசுவை சந்தித்த போதும், ஐந்தாவது இயேசுவின் சிலுவையின் அடியில் நின்ற போதும், ஆறாவது இறந்த இயேசுவின் உடலை மடியில் தாங்கிய போதும், ஏழாவதாக இயேசுவை அடக்கம் செய்த வேளையிலும் வேதனை, வருத்தம், துன்பம், துயரம் அவளை ஆட்கொண்ட வேளையிலும் மன உறுதியுடன் தொடர்ந்து தன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி மனம் நொந்து பயந்து பூட்டிய அறைக்குள் ஒளிந்து கொண்ட சீடர்களுக்கு தன் மகன் பட்ட துன்பத்தை முன்னிறுத்தி, தான் பட்ட துன்பத்தை முன்னிறுத்தி, என் மகன் பட்ட துன்பம் உனக்கு விடுவெள்ளி தருவதற்காக, என் மகன் எதற்காக துன்பப்பட்டார், என் மகன் எதற்காக செத்தார், என் மகன் எதற்காக உயிர் துறந்தார், என் மகன் எதற்காக கேவலமான சின்னமாகிய சிலுவை ஏற்றுக்கொண்டார், இவை எல்லாமே உன் துன்பத்தை போக்குவதற்காக, உன் துன்பத்திலிருந்து உனக்கு விடுதலை தருவதற்காக. நான் எதற்காக துன்பத்தை அனுபவித்தேன், உனக்கு விடுதலை தருவதற்காக என சொல்லி ஒரு தன் நம்பிக்கையை, ஊக்கத்தை, உற்சாகத்தை அன்னை மரியாள் தருவதாக பாரம்பரியத்தில் நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுக்கான முதல் செய்தி, துன்ப நேரத்தில் அன்னை மரியாளை போல மன உறுதியோடு, ஊக்கத்தோடு, துணிச்சலோடு துன்பங்களை எதிர்கொள்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். அதுதான் அன்னை மரியாள் இன்றைக்கு நமக்கு தருகிற முதல் பாடம். இரண்டாவதாக, துன்ப நேரத்தில் நான் என்ன செய்ய வேண்டும்?
துன்பம் வருகிறது, துயரம் என்னை ஆட்கொள்கிறது, நோய் என்னை கவ்விக்கொள்கிறது, பணப்பிரச்சனைகளால் நான் அவதிப்படுகின்றேன், குடும்பத்திலே பல்வேறு விதமான குழப்பங்கள், சஞ்சலங்கள், குடும்பம் பிரிந்து போகிற சூழல் இருக்கிறது, அனாதையாக்கப்படுகின்றேன், இன்னும் பல விதமான துன்பங்களை என் குடும்ப வாழ்க்கையில், என் சமூக வாழ்க்கையில், என் தனிப்பட்ட வாழ்க்கையில், நான் வேலை செய்கின்ற இடங்களிலே நான் அனுபவிக்கிறேன். அப்பேற்பட்ட நேரத்திலே நான் என்ன செய்ய வேண்டும்? அன்புக்கினியவர்களே, விவிலியத்தில் இருக்கிற இரண்டு கதாபாத்திரங்களை மேற்கோள் காட்டி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். ஒன்று யூத அரசன் ஆகாசு, இரண்டாவது யூதாவின் அரசன் மனாசே. இந்த இரண்டு பேரை பற்றியும் இரண்டு அரசர்கள் புத்தகத்திலும் இரண்டு குறிப்பேடு புத்தகத்திலும் இந்த இருவரை பற்றி ஆழமாக நாம் வாசிக்கின்றோம். இன்றைக்கு துன்ப நேரத்தில் அன்னை மரியாள் துணை நிற்கிறாள் என்கிற இந்த ஒரு அற்புதமான செய்தியை நாம் எல்லோரும் சிந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே, துன்ப நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் எதை செய்யக்கூடாது என்பதை இந்த இரண்டு கதாபாத்திரங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றன. அன்புக்குரியவர்களே, யூதாவின் அரசனாகிய ஆகாசு, யூதாவின் அரசனாகிய மனாசே, இந்த இரண்டு பேருமே சற்று வித்தியாசமான கதாபாத்திரங்கள். இன்றைக்கு வீட்டுக்கு போய் இந்த பகுதியை எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள், நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். முதலிலே இந்த யூத அரசன் ஆகாசு, இது யூத அரசன் ஆகாசு, அவனுடைய வயது 20. அவன் யூதாவினுடைய அரசனாக பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிற பொழுது அவனது வயது 20. ஏறக்குறைய 16 ஆண்டுகள் யூதாவினுடைய அரசனாக அவன் ஆட்சி செய்தான். அவனை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், இந்த யூத அரசன் ஆகாசு ஆண்டவர் திருமுன் நேர்மையற்று நடந்து கொண்டான், அருவருப்பானவற்றை செய்தான், தேவையில்லாத பலிகளை செலுத்தி தூய வழிபாடு அவனுக்காகவே அவன் நடத்தி கொண்டான். எதிரிகள் அவனையும் அவன் நாட்டையும் சூழ்ந்து கொண்டபோது, துன்பம் அவனை சூழ்ந்து கொண்டபோது, அசீரிய மன்னனினுடைய உதவியை நாடி, வேற்று தெய்வத்தினுடைய அந்த நாட்டினுடைய அரசனுடைய உதவியை நாடி அசீரிய மன்னனோடு கைகோர்த்து கொண்டான். ஆண்டவருக்கென இருந்த பலிப்பீடத்தை அகற்றிவிட்டு அசீரிய மன்னனின் ஆணைப்படி உண்மை கடவுளுக்கு எதிராக, யாவே தெய்வத்திற்கு எதிராக, அவனை காப்பாற்றிய கடவுளுக்கு எதிராக, அவனை அரசவையில் அமரச் செய்த கடவுளுக்கு எதிராக, அவனுடைய மூதாதையர்கள் வணங்கிய கடவுளுக்கு எதிராக, அவர்களை செங்கடல் வழியாய் அழைத்து வந்த அந்த கடவுளுக்கு எதிராக, அவர்களை பாலும் தேனும் பொடியும் தேசத்திற்கு அழைத்து சென்ற அந்த கடவுளுக்கு எதிராக அவர்கள் பாலை நிலத்திலே நடந்து வந்தபோது பகல் நேரத்திலே மேகத்தூணாகவும் இரவு நேரத்திலே நெருப்பு தூணாகவும் இருந்து பல்வேறு துன்ப துயரங்களிலிருந்து அவர்களை காத்த அந்த உண்மை தெய்வத்திற்கு எதிராக அவன் பலியிட்டான். அன்புக்குரியவர்களே, ஆகாசுடைய கேரக்டர் நாம் பார்க்கின்றோம். ஆகாசுடைய அந்த கதாபாத்திரத்தை நாம் பார்க்கின்றோம். அவன் ஒரு அரசன், 16 ஆண்டுகள் அரசவையில் இருக்கின்றான். அரசனாக அவன் அமரச் செய்தது அந்த ஆண்டவர், அந்த உண்மை கடவுள், அந்த யாவே தேவன். அந்த யாவே தேவனை மறந்துவிட்டு துன்பம் அவனுக்கு வந்தபோது, அவன் எதிரிகளால் சூழ்ந்து கொள்ளப்பட்ட போது என்ன செய்வதென தெரியாமல் துன்ப நேரத்திலே அவன் வேற்று தெய்வங்களை நாடினான். துன்ப நேரத்திலே அவன் வேற்று தெய்வங்களை நாடி வேற்று தெய்வங்களுடைய அரசர்களை நாடினான், வேற்று நாடுகளை நாடினான். அந்த அரசர்களை நாடி அவர்களுக்கு பலி செலுத்தினான். எங்கே யாவே தெய்வத்திற்கு பலி செலுத்த வேண்டுமோ, எங்கே யாவே தெய்வத்திற்கு பலி செலுத்தி வணக்கம் செலுத்த வேண்டுமோ அதே இடத்தில் இருக்கிற பலிப்பீடங்களை இடித்து புதிய பலிப்பீடங்களை கட்டி வேற்று தெய்வங்களுக்கு அவன் பலியிட்டான். அன்புக்குரியவர்களே, துன்ப நேரத்தில் நாம் எதை செய்யக்கூடாது என்பதை ஆகாசு அரசனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். துன்ப நேரத்திலே நான் கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டுமே தவிர, கடவுளது இறை நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டுமே தவிர, கடவுளுடைய அன்னை மரியாள் நமக்கு சொல்லித் தருவது போல மன உறுதியோடு தொடர்ந்து போராட வேண்டுமே தவிர, தேவையில்லாத மாந்திரிகங்களிலே தேவையில்லாத செயல்களிலே நாம் ஈடுபடக்கூடாது என்பதற்கு ஆகாசு ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றான். இரண்டாவது கதாபாத்திரம் யூதாவினுடைய அரசன் மனாசே. அவன் அரசனாக பொறுப்பெடுத்துக் கொண்ட போது அவனுக்கு வயது 12. மைனர், சின்ன பையன், ஒரு மறைக்கல்வி மாணவன் போல அவன் ஒரு அரசனாக, யூதாவினுடைய அரசனாக பொறுப்பெடுத்துக் கொள்ளுறான். ஆனால் அவன் ஆட்சி செய்த ஆண்டுகள் 55 ஆண்டுகள் அவன் ஆட்சி செய்தான். அன்புக்கினவர்களே, மனாசே ஒன்றும் குறைந்தவன் அல்ல, மனாசே ஒன்றும் ரொம்ப நல்லவன் எல்லாம் அல்ல. அவனும் தீமைகள் செய்தான், அவனும் பாவங்களை செய்தான், அவனும் துரோகத்தை செய்தான். ஆகாசு செய்தது போலவே மனாசேவும் கூட நல்லவனாக அவன் செயல்படவில்லை. அவனும் கடவுளுக்கு அருவருக்கத்தக்க செயல்களை செய்தான். அவனும் ஆண்டவருடைய பார்வையிலே தீயதை செய்தான். பாகாலுக்கு பலிப்பீடம் அமைத்தான், அசேரா கம்பங்களை நிறுவினான், வான்படைகளை பணிந்து தொழுதான். மற்ற நாட்டினரை விட இவன் நாட்டினர் நெறிதவறி நடக்க இவனே காரணமாகி போனான். மற்ற பிற இனத்து நாடுகள் கூட ஓரளவுக்கு நெறியோடு வாழ்ந்தார்கள். ஆனால் மனாசேவுக்கு கீழே இருந்த யூத மக்களோ அந்த அரசனுடைய வழிகாட்டுதலிலே நெறி தவறி, நெறி பிழறி, தாறுமாறான வாழ்க்கையை, தவறான வாழ்க்கையை, சிற்றின்ப ஆசையினுடைய வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் அன்புக்கினியவர்களே, நான் முதலில் சொன்ன யூதாவினுடைய அரசன் ஆகாசுக்கும் பின்னால் குறிப்பிட்டிருக்கிற அதே யூதாவினுடைய அரசன் மனாசேவுக்கும் என்ன வித்தியாசம் என சொன்னால், மிக அற்புதமான ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. 2 குறிப்பேடு புத்தகம் 33ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே மனாசேவை பற்றி நாம் வாசிக்கின்றோம். 2 குறிப்பேடு புத்தகம் 28ஆம் அதிகாரம் 16 மற்றும் 22 வசனங்களிலே ஆகாசை பற்றி வாசிக்கின்றோம். துன்ப நேரத்திலே மனாசேவுக்கு துன்பம் வந்தபோது தாழ்ச்சியோடு தன்னுடைய குற்றம் குறைகளை ஏற்றுக்கொண்டு கடவுளிடத்தில் சரணாகதியானான். அதுதான் வித்தியாசம். ஆகாசுவும் 1000 தவறுகளை செய்தான், மனாசேவும் 1000 குறை குற்றங்களை வைத்திருந்தான். ஆனால் எங்கே அவர்கள் வேறுபட்டார்கள் என்று சொன்னால், ஆகாசு துன்ப நேரத்திலே தன்னை படைத்த தெய்வத்தையே அவன் சபித்தான். படைத்த தெய்வத்தை விட்டு அவன் வெளியே போனான். அவருக்கு பலி செலுத்த வேண்டிய இடத்தை வேற்று தெய்வங்களுக்கு பலி செலுத்தினான். வேற்று தெய்வங்களுக்கு பின்னால் போனான். அசீரிய அரசர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டான். கடவுளை மறந்து போனான். ஆனால் மனாசே அவனும் அதே துன்பத்தை அனுபவித்த போது கடவுளை தேடி வந்தான். தன்னுடைய பழைய வாழ்க்கைக்கு மன்னிப்பு கேட்டு, தான் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த தவறான வாழ்க்கைக்கு மன்னிப்பு கேட்டு, கடவுளே, உண்மையின் தெய்வமே, இரட்சணியத்தின் கடவுளே என சொல்லி அவன் அற்புதமாக யாவே தெய்வத்தை நோக்கி அவன் ஓடோடி வந்தான். தாட்சியான உள்ளத்தோடு இறைவனை நாடி அவன் துன்பத்திலிருந்து விடுதலை பெற்றான். அதனால்தான் 55 ஆண்டுகள் அவனால் மகிழ்ச்சியாக அரசாட்சி செய்ய முடிந்தது. அன்புக்கினவர்களே, இன்றைக்கு அன்னை மரியாள் நமக்கு சொல்லித் தருகிற இரண்டாவது பாடம், துன்ப நேரங்களிலே ஆண்டவரது கரத்தை பிடியுங்கள். துன்பங்கள் துயரங்கள் உங்களை ஆட்கொள்ளுகிற பொழுது, கண்ணீர் கடலினால் நீங்கள் முழுகி தவிக்கிற பொழுது, உங்கள் வாழ்க்கை ஏதோது முடிந்து போய்விடுமோ, எனக்கு யாரும் இல்லையே என சொல்லி நீங்கள் பரிதவித்து போய் நிற்கிற போது, பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவை நோக்கி வாருங்கள். பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவினுடைய கால்களை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவினுடைய கரங்களிலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். அவருடைய மகனிடத்திலே நமக்காக பரிந்து பேச சொல்லி நம்பிக்கையோடு செபியுங்கள். இறை நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுங்கள். மன உறுதியோடு ஒப்புக்கொள்ளுங்கள். அன்னை மரியாளை போல துன்ப துயரங்களை எதிர்த்து போராடக்கூடிய திராணியை, ஆற்றலை பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் நமக்கான மேல்வரி சட்டமாக அற்புதமான ஒரு முன் உதாரணமாக இருக்கிறாள். ஆனால் இன்றைக்கு நாம் யார் யாரையோ எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு எங்கெங்கோ ஆறுதலை தேடிக்கொண்டிருக்கிறோம். அன்னையிடம் வாருங்கள், நீங்கள் ஆறுதல் பெறுவீர்கள். அன்னையிடம் வாருங்கள், உங்கள் துன்பங்களெல்லாம் ஓடோடி போய்விடும். அன்னையிடம் வாருங்கள், அன்னை மரியாளுடைய அந்த வாழ்க்கையை பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்களே உங்கள் துன்பத்தை ஓடச் செய்கிற அளவிற்கு மன உறுதி பெறுவீர்கள், சக்தி பெறுவீர்கள், ஆற்றல் பெறுவீர்கள். அன்னை மரியாள் எப்படி எதிர்கொண்டாலோ அதே போல நீங்களும் கூட துன்ப துயரங்களை எதிர்கொண்டு வெற்றி அடைய முடியும். அந்த வெற்றியை தருகிற தாரக மந்திரத்தை பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதா நமக்கு ஒரு பாடமாக சொல்லித் தருகிறாள். அந்த பாடத்தை இன்றைக்கு எடுத்துக்கொள்வோம். அன்னையிடத்தில் தஞ்சமடைவோம், அன்னையிடத்தில் சரணாகதியாவோம். அன்னை தன் மகனிடத்தில் பரிந்து பேசி நம் துன்பங்களை எல்லாம் அவள் போக்குவாள். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அன்னையினுடைய பரிந்துரையின் பேரிலே நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் அனைவரும் எழுந்து நின்று கரங்களை குவித்து கண்களை மூடி ஏதேனும் ஒரு துன்பத்தை இன்றைக்கு இந்த பூண்டி மாதாவுடைய பேராலயத்திலே ஒப்புக் கொடுங்கள். ஏதேனும் ஒரே ஒரு துன்பம், உங்கள் வாழ்க்கையை வாட்டி வதைக்கிற ஒரு துன்பம், உங்கள் குடும்பத்தினுடைய அமைதியை கெடுக்கிற ஒரு துன்பம், உங்கள் எதிர்காலத்திற்கு எதிராக இருக்கிற ஒரு துன்பம், உங்கள் உடலை வருத்தி கொண்டிருக்கிற ஒரு துன்பம், உங்கள் மனதை கலக்கமடை செய்கிற அந்த ஒரு துன்பம் அன்னை மரியாளிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். இன்றைக்கு நீங்கள் யாரிடம் சரணாகதியாகிறீர்கள்? பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவிடத்திலே நீங்கள் சரணாகதியாகிறீர்கள். இதே இடத்திற்கு மீண்டும் ஒரு முறை வருகிற பொழுது சாட்சி சொல்வேன் என்கிற உணர்வோடு ஜெபியுங்கள். இதே பூண்டி மாதா பேராலயத்திற்கு மீண்டும் ஒரு முறை நான் திரும்பி வருவேன், நன்றி சொல்வதற்காக திரும்பி வருவேன், சாட்சி சொல்வதற்காக திரும்பி வருவேன். இன்னும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு பூண்டி புதுமை மாதா எனக்கு செய்திருக்கிற அற்புதத்திற்கு சாட்சியாக நிற்பதற்காக நான் இங்கே வருவேன் என்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு மன உறுதியோடு ஏதேனும் ஒரே ஒரு துன்பத்தை மாதாவிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். இன்றைக்கு மாதா காணிக்கை நேரத்திலே அதை தன்னுடைய மகனிடத்திலே அவள் ஒப்புக் கொடுத்து பரிந்து பேசுவாள். நீங்களும் ஒப்புக் கொடுத்து ஜெபியுங்கள்.